எங்களுக்கு கூகுளிலே பார்த்தோம், எங்களுக்கு இந்த அர்த்தம் இருக்கிறது, நாங்கள் இதை வைக்கிறோம். நீங்கள் எடுக்கிற முடிவு ஆக ஆக தவறானது. நீங்கள் இன்னமும் தெரிந்து கொள்ளுங்கள், கூகுள் என்கிற இணையதளம் எந்த ஜமாத் உலமாவும் நடத்துவதில்லை. முழுக்க முழுக்க யூதர்களின் பிடியில் இருக்கிறது. யூதர்கள் கொடுக்கிற தகவல் தான் கூகுளிலே பரிமாறப்படுகிறது. 100க்கு 80% அவனுடைய தகவல் தான். அவன் தான் பதிவு செய்கிறான், அவன் தான் அப்லோடு செய்கிறான். ஏதோ மார்க்க தீர்ப்புகள், மார்க்க பயான்கள் கொஞ்சம் வருகிறது என்பதற்காக வேண்டி முழுக்க முழுக்க அது சொல்வதெல்லாம் உண்மை என்று நீங்கள் நினைத்து விடக்கூடாது. ஒரு பெயர் அங்கே எடுக்கப்பட்டாலும் அதை மார்க்க அறிஞரிடம் போய் இந்த பெயர் வைக்கலாமா, சரியா, இது இந்த அர்த்தம் சரிதானவா என்பதை உறுதி செய்ததற்கு பிறகுதான் தன் குழந்தைக்கு பெயராகவே வைக்க வேண்டும். நான் திரும்ப திரும்ப சொல்லுகிறேன், நிறைய பேர் முகம்மது வைக்கிறோம், தப்பு இல்லை, பெயர் நல்ல பெயர். ஆனால் நிறைய பேர் அதை எழுதுகிற போது எப்படி எழுதுகிறோம்? ஆங்கிலத்தில் MOHA என்று போட்டுத்தான் முகம்மது என்று எழுதுவோம். உங்களுக்கு தெரியுமா, அரபியின் டிக்ஷனரியில் மோகனுக்கு வருகிற MOHA தான் மோகனுக்கு வரும். அதே தான் நாம் முகம்மதுக்கு எழுதுகிறோம், MOHAMED போட்டு எழுதுகிறோமே. இந்த முகம்மது அப்படின்னு நீங்க போய் அரபி டிக்ஷனரியில பாத்தீங்கன்னா நரகத்திற்கு போகிற நாய் என்று அதற்கு அர்த்தம். நம்ம நிறைய பேர்லாம் அப்படித்தான் எழுதிட்டு இருக்கோம். வேற எப்படி எழுத வேண்டும்? MUHAMMAD, Muhammad. Muhammad என்பதற்குண்டான இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் இதுதான் சரியானதாகும். இப்படித்தான் நீங்கள் அரபியினுடைய டிரான்ஸ்லேஷன் இருந்து நீங்கள் இங்கிலீஷ் ஆங்கில குர்ஆனை எடுத்து பார்த்தாலும் முகம்மதுக்கு இந்த ஸ்பெல்லிங் தான் போட்டிருப்பார்கள், MU தான் போட வேண்டும். நான் எதற்கு சொல்ல வருகிறேன், நாம ஒன்றை முகம்மது என்கிற பெயராக இருந்தாலும் அதை மார்க்க அறிஞரிடம் எப்படி எழுத வேண்டும் என்பதை நீங்கள் தெரிந்து கொண்டு கொடுத்தால்தான் பெயருடைய பதிவும் அதனுடைய அர்த்தமும் உங்களுக்கு நேராக கிடைக்கும். இன்றைக்கு நிறைய பேர் முகம்மது என்று வைத்திருக்கிறோம், ஆனால் ஆங்கில பதத்தில் தவறாக எழுதுகிறோம். ஆகவே ஒரு குழந்தைக்கு பெயர் வைப்பது என்பது, அந்த பெயரை செலக்ட் செய்தது என்பது முழுக்க முழுக்க பெற்றோர்களின் கடமையாகும். அதற்கு பிறகு தஹ்னீக் என்று சொன்னோம், குழந்தைகளுக்கு தஹ்னீக் செய்தல். தஹ்னீக் என்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய காலத்தில் அது இருந்தது. சஹீஹ் புகாரி முஸ்லிமில் எல்லாம் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தஹ்னீக் என்பது குழந்தை பிறந்தவுடன் நாம் மதிக்கக்கூடிய பெரியவரோ, குடும்ப பெரியவரோ, அல்லது தொழுகையாளியோ, அல்லது நல்ல பண்புகள் உள்ளவரோ, அல்லது இவர் மதிக்கக்கூடிய நல்ல விஷயங்களை தெரிந்தவரோ, இவரிடத்திலே குழந்தையை கொடுத்து அவர் கையால் இனிப்பான அல்லது தேனையோ தொட்டு வைத்து அந்த குழந்தைக்கு முதல் ரிசிக்கை.